இது என்ன ஷாப் தெரியுதா? இது எல்லாமே பெட்டுங்களோட ட்ரெஸ்ஸு, வீடு இது. இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். பெட்டுங்களோட பெட்டு இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நான் இப்போ என் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த ட்ரெஸ் தான் வாங்க போகிறேன். ஸோ க்யூட்டாக இருக்குல்ல? இது அதை விட க்யூட்டாக இருக்குது, குழந்தைங்க மாதிரி. இங்கே எல்லார்கிட்டேயும் ஒரு ஒரு பெட்டு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? பிங்க்கு கூட அழகாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் அவங்களாம் அழுக்காக்கிடுவாங்க. பட் நான் இதுதான் வாங்கலான் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பேகு கேரி பண்ணுறதுக்கு இல்லை, செம்மையாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்குனே தனி கடை. இங்கே ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் நேம் இதெல்லாம் வைப்பாங்க போல். ஐயோ, இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? கேப்போட ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கே எல்லாருக்கிட்டேயும் பெட் இருக்குது, எல்லாருமே வச்சுருக்காங்க. ஏஜ்டு பீப்புள் மோஸ்ட்லி ஒரு ஒரு பெட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், வித் உடியோட செம்மையாக இருக்குல்ல. நான் எங்கள் வீட்டில் உள்ள ஒரு நாலு பேருக்கு எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இங்கே குளிருக்காக பாருங்கள் ஸ்வெட்டர் மாதிரிலாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பெட்டு செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் பேக் அவங்கள கேரி பண்ணுறதுக்கு, இதெல்லாம் கேரி பண்ணுற பேகு, பேக் எல்லாமே. நம்ம இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்களா ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ நான் ஃபைனலாக அவருக்கு என் வீட்டில் உள்ளவங்களுக்கு கேர்ளுக்கு இதுவும் பாய்க்கு வந்து இது இது வெறும் கேர்ள்ஸ் செக்ஷன், இது பாய் செக்ஷன் அந்த கீழே இருக்குது. அங்கே உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், தெரியுதா எவ்வளோ பெரிய ஷாப் பாருங்க. பாருங்க, இதில் இதெல்லாமே இவங்களோட ட்ரெஸ் தெரியுதா? இங்கே பாருங்க, ஃப்ராக்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஃபில்டாக. ஓகேவா? அது உங்களுக்கு ப்ரஷ் எல்லாம் ப்ரஷ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ப்ரஷ்ஷு, நெயில் கட்டு, சி பார்த்தீங்களா, ஃபீடிங் பாட்டில் எல்லாமே. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக கேட்டுக்கு. ஸோ கேட் ஐட்டம்ஸ் எல்லாம் இது நான் உங்களுக்கு விளையாடுறதுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மையாக இல்லை உண்மையாகவே.
இது அவங்களுக்கு எல்லாமே கேட்டுக்கு உள்ளது. இதெல்லாமே நான் கேட்டுக்கு வாங்கலை. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு இது மாதிரி எல்லாம் செம்ம ஷாப்புங்க உண்மையாகவே. பாருங்கள், அவங்களுக்கு ஃபுட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செம்மையாக இல்லை. இதுதான் பெரியவர், எங்கள் வீட்டில் பெரியவருக்கு வாங்க வேண்டிய ட்ரெஸ்ஸு. பட் இது ஸோ இது இந்த சைஸ் தான் வேணும். பாருங்கள், இதெல்லாம் மேல் செக்ஷன். இது பார்த்தீங்களா, பெல்ட்டு எல்லாமே பார்த்துட்டிங்களா? ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா ஷாப்பு? நானும் வாங்கிட்டேன். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் பெட்டுக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கோங்க.